ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் முதல் முறையாக ஏகே சார் வந்து பாத்தீங்கன்னா விஜய் சாரோட பெயரை சொல்லி சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தன்னோட நட்பை பற்றியும் தமிழக மக்கள் உடனடியாக விழித்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு விஜய் சாருக்கு வந்து பாத்தீங்கன்னா நேரடியாக ஆதரவையும் ஏகே சார் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ரீசெண்டாக வந்து பாத்தீங்கன்னா ஏகே சார் ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்திருப்பாங்க. அந்த ஒரு இன்டர்வியூல ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா விஜய் சாருக்கு ஆதரவாக பேசியிருக்காங்க அப்படின்றதையும், ஒரு சிலர் விஜய் சாருக்கு எதிராக பேசியிருக்காங்க அப்படின்றதையும் சொல்லிட்டு வந்தாங்க. இந்த நிலையில தற்பொழுது அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக ஏகே சார் வந்து பாத்தீங்கன்னா பேசியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத ஒன் பை ஒன்னா டீட்டெயிலா வந்து பார்த்துடலாம். அதன்படி, எனது பேட்டிகளை விஜய்க்கு எதிராக சித்தரிப்பவர்கள் அமைதியாக இருப்பது நல்லது. நான் என்றுமே விஜய்க்கு நல்லதுதான் நினைத்து இருக்கிறேன், வாழ்த்தியும் இருக்கிறேன். மேலும் அனைவரும் அவரவர் குடும்பத்துடன் சந்தோஷமாக வாழ்வதற்கு நான் வாழ்த்துகிறேன். இதற்கிடையில் என்னுடைய பூர்வீகம் அடிக்கடி கேள்விக்குள்ளாக்கப்படுகிறது. மேலும் என்னை பிடிக்காத சில பேர் நான் வேற்று மொழிக்காரன் என்று சொல்லிட்டு வராங்க. ஒரு நாள் வரும், அன்று என்னை அவ்வாறு அழைத்தவர்கள் என்னை தமிழன் என்று கூறுவார்கள் அப்படின்னு ஏகே சார் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு இன்டர்வியூல வந்து பாத்தீங்கன்னா தமிழக மக்கள் விழித்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நேரடியாக விஜய் சாருக்கு ஆதரவு தெரிவிப்பது போல வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. கண்டிப்பாக ஏகே சாரோட ஆதரவு விஜய் சாருக்கு தான் அப்படின்றதுல எந்த டவுட்டுமே வந்து கிடையாது. அவங்களோட நட்பை கெடுக்கிறதுக்குன்னு சில பேர் இந்த மாதிரி பண்ணிட்டு வராங்க அப்படின்னு ஏகே சார் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு இன்டர்வியூ மூலம் நிறைய சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளியும் வைத்திருக்கிறாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.